மகான் பகவான் புத்தர் வந்து ஒரு நாட்டு மன்னருக்கு போதனை கொடுக்குறாரு. அதாவது ஒரு நாட்டோட அரசன் எப்படி மக்களை ஆளணும், எப்படி நடந்துக்கணும், அது இந்த காலத்து அரசியலுக்கும் தேவைப்படுது. அப்படி ஒரு போதனை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அது அந்த போதனை இந்த காலத்துக்கு தேவைப்படுதுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அது எப்படி சொல்கிறாருன்னா, உங்கள் குடிகளை உங்கள் சொந்த பிள்ளைகளாக கருதுங்கள், அவர்களை ஒடுக்காதீர்கள், அழிக்காதீர்கள். உங்கள் புலன்களை நன்றாக உற்று கவனியுங்கள். நன்னறி அல்லாத கருத்துக்களை விட்டுவிட்டு நேர்வழி நடந்து செல்லுங்கள். பிறரை அழித்து நீங்கள் முன்னேறாதீர்கள். துயருற்றோரை ஆறுதல் படுத்தி உங்கள் தோழனாக்கி கொள்ளுங்கள். ஒரு நாட்டோட மன்னன் இப்படி நடந்தால் அந்த நாடு சிறப்பாக இருக்கும், நாட்டு மக்களும் சிறப்பாக இருக்கும்னு பகவான் புத்தர் சொல்கிறாரு. நிச்சயமாக இந்த காலத்துலேயும் நம்ம நாட்டு மன்னர்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா ஒரு மாநிலத்துக்கு ஒன்று செய்கிறது, இங்கே நடக்கிற ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு பார்த்தா புத்தரோட கருத்து எந்த காலத்துக்கும் பொருந்துற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிருக்காரு. அந்த புத்தரோட போதனைப்படி நடந்தால் எல்லா நாடும் சிறப்பாக தான் இருக்கும், எல்லா மக்களும் சிறப்பாக இருப்பாங்க. அதாவது மக்களை சொந்த பிள்ளைகளை மாதிரி எந்த நாட்டு மன்னரும் பார்க்குறதில்ல. அப்படி பார்த்தா மக்களை வந்து ஜாதி ரீதியாக ஒடுக்காவோ மத ரீதியாக ஒடுக்காமோ எல்லாரையும் பொதுவாக பார்த்து ஒரு மன்னன் பொதுவாக மக்களுக்கு செயல்பட்டால் சிறப்பாக இருக்குன்னு புத்தர் அழகாக சொல்லியிருக்காரு. அது எப்போவுமே தேவைப்படும் கருத்துக்கள். இது அம்பேத்கர் எழுதிய புத்தகம் புத்தமும் அவரது தம்மமுங்கிற புத்தகத்தில் படித்த ஒரு விஷயத்தை.